நியிர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நியிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களை பொருத்த வரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க ஆனு தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க இவங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போது நல்லவங்க கெட்டவங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க கிட்ட துளி கூட சுயநலம் கிடையவே கிடையாதுங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவக்கு இருக்காங்க இவங்க நேர்மையான காரியங்களை மட்டும்தாங்க செய்வாங்க சாமர்த்தியசாலியா இருப்பாங்க அதே நேரத்துல நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சந்தக்காரங்களா இருக்காங்க ஆகஸ்ட் மாதத்துல குரு சுக்கிரன் இணைவு முயற்சி ஸ்தானத்துல இருக்கறதுனால முயற்சிகள் அதிக அளவுல நீங்க எடுக்க போறீங்க ஆனா அகலக்கால் வைக்கவே கூடாதுங்க பெரிய முதலீடு செஞ்சீங்கன்னா ஆபத்து வந்துரும் அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க ஸ்மார்ட் வர்க் இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க மூளைக்கு வேலை கொடுங்க வேலை இல்லாதவங்க வாய்ப்புகளை உருவாக்க யோசனை பண்ணுங்க மனசுடைஞ்சு போய் எந்த இடத்திலையும் சோந்து போயிடாதீங்க உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்காருங்க துடிப்பு மிக்கவரா நீங்க இருக்க போறீங்க முருகப் பெருமானின் அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்குங்க மூன்றாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்வதால மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க முப்பது வயதை தாண்டியவங்க மன வேதனை மன வருத்தம் மன அழுத்தம் போன்றவற்றை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க சரியான நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடுங்க மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறது வாங்கறதுல கவனமா இருந்துக்கோங்க கடன் வாங்கறத தவிர்த்திருங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகருக்கு தீபம் போடுங்கனா உங்க வாழ்க்கையில நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க இந்த காலகட்டத்துல திருமண பொருத்தம் பார்க்கறவங்க கவனமா இருக்கோணும் வரன் பார்க்கும் போது முதல்ல சுய ஜாதகத்தை பாத்துருங்க அப்புறம் திருமண பொருத்தத்தை பாத்துடுங்க அவசரப்பட வேண்டாங்க பொறுமையோட நிதானத்தோட செயல்படுங்க மேஷம் ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்களுடைய உணர்வுகள் அதிகமாக வெளிப்பட போகுதுங்க திருமண விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் காணாம போக போகுதுங்க திடீர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க வேலைக்காக வெளியூர் போனீங்கனா நினைத்த சௌகரியம் இருக்காதுங்க অনুসிருச்சு போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குதுங்க பழைய நண்பர்கள் மூலம் உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க இந்த மாதம் உங்க மனசுல எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிக அளவுல தோன்ற போகுதுங்க ஆனா கெட்ட சகவாசங்களை தவிர்ப்பது நல்லதுங்க புதிய நபர்களுடன் சேரும் போது கவனமா இருக்கணுங்க

குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா உங்களை உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க மாய கண்ணாடி அப்படிங்கறது மேஜிக் கண்ணாடி கிடையாதுங்க இது ஒரு கண்ணாடி பயிற்சிங்க வீட்ல இருக்கக்கூடிய சாதாரண கண்ணாடியை நீங்க பயன்படுத்தினா போதுங்க கண்ணாடி பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுங்க கண்ணாடி முன்பு போய் நில்லுங்க உங்களோட முகம் பாதி உடல் தெரியும்படி இருக்கணுங்க பிரம்ம முகூர்த்தத்துல இல்லைனா மாலை நேரத்துல மனச அமைதிப்படுத்தி இந்த பயிற்சியை செய்யலாங்க மூன்று நிமிடங்கள் உங்களோட முகத்தை கூர்ந்து கவனிங்க ஒவ்வொரு பகுதியா பாருங்க வலது கண்ண ஒரு நிமிடம் உச்சு பார்த்தா உலகில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல தோன்றுங்க மூளையும் அறிவும் மனமும் கூர்மை பெறுங்க இடது கண்ண ஒரு நிமிடம் உச்சு பார்த்தா உங்கள் அருளியல் மூளையும் ஆழ்மனமும் கூர்மை பெறுங்க ஒரு நிமிடம் இரு கண்களையும் ஒரு ஆழ்ந்து பாத்தீங்கன்னா இரு மூளை பகுதியும் அறிவு மனம் இரண்டும் சமநிலைப்படுங்க இந்த பயிற்சி செல்வத்தை பெருக்கிறதுக்கும் உடல் நலம் அன்பு வெற்றி மகிழ்ச்சி ஆகியவற்றை ஈர்ப்பதற்கும் உதவுதுங்க அறுவது நாட்கள் இந்த பயிற்சியை முழுமையா செஞ்சா மனத்தெளிவு பெரிவீங்க தன்னம்பிக்கை அதிகமாகுங்க உங்க வாழ்க்கையில இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியம்ங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க வழிபாடுகள் பரிகாரங்கள் மட்டுமில்லாம இந்த மாதிரியான முயற்சிகளும் உங்களுடைய வாழ்க்கைக்கு கை கொடுக்குங்க கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் வைப்ரேஷனை அதிகப்படுத்துங்க நல்லதை யோசிச்சு காட்சியா பாருங்க தேவையற்ற நபர்களிடம் நீங்க பேச மாட்டீங்க நேரத்தை பொண்ணா கருதுவீங்க வாய்ப்புகளை உருவாக்க கத்துக்கோங்க தோல்வி உங்களை நெருங்கவே நெருங்காதுங்க நல்லத மட்டுமே பாருங்க கேளுங்க செய்யுங்க அனுபவருக்கும் நல்லதான் தேடுறவங்களுக்கு நல்லது தாங்க கிடைக்கும் கஷ்டம் சோதனை வந்தா கடவுள் ஏதோ உணர்கிறார் என்று புரிந்து கொள்ளுங்க கண்ணாடி பயிற்சியை எல்லாருமே பின்பற்றுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க மேசம் ராசிக்காரネイர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க சுக சூரிய பகவான் இருக்காரு பஞ்சம கேது பகவான் இருக்காரு ரணுன ரோக ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகுபகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வர போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல துன்பங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரணையர்களே இந்த மாதம் உங்களோட ராசிய ராசிநாதன் செவ்வாய் பாக்கிறதுனால அவர் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை நீங்க பெற போறீங்க ராசிநாதன் சஞ்சாரத்தால மன மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுதுங்க மனக்கவலை குறைய போகுதுங்க எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட போகுதுங்க சரக்குகளை வாடிக்கையாளருக்கு அனுப்பும் போது கவனமா இருக்கணுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் ஏற்பட போகுதுங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலமா உங்களோட இடைவெளி குறையுங்க பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனமா செயல்படணுங்க கலை துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கதாங்க செய்யும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் இந்த மாதம் கிடைக்குங்க மாணவச் செல்வங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க மேசம் ராசிக்காரணையர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு வடக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு தரக்கூடிய பூ மல்லிகை தாமரை பூங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்முடைய மேசம் ராசி இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் பூர்வீக சொத்தில் இருந்த இழுப்பறி மாற போகுதுங்க தொழில இருந்த மந்த நிலை காணாம போக போகுதுங்க கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் நீங்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே இந்த மாதம் அற்புதமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தோட ஒற்றுமையான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க குடும்பத்துல உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக போகுது செல்வாக்கும் அந்தஸ்தும் போகுது உங்களுடைய கனவுகள் நினவாகப் போகுதுங்க தாயாரின் உடல் இருந்துக்கோங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க நட்டெல்லாம் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துங்க சொந்த பந்தங்களை விட்டு பிரிய நேரிடுங்க அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆரோக்கியம் திருப்தியா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நிலதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கி வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்